காலை வணக்கம். என்ன கேஸுன்னா, ஒரு ஆர்மி மேனு இருபத்தாறு வயசில் வேலைக்கு சேர்ந்து கொஞ்ச நாள்லேயே அவர் வேலையை விட்டு எடுத்துடுறாங்க. கேட்டால் அவருக்கு தலைவலி ஜுரம் வந்தப்போ அவருக்கு டெஸ்ட் பண்ணிட்டு அவருக்கு இம்யூனிட்டி செல் கம்மியாக இருக்குது, இரநூறு செல்லுக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சிடி விடிஏ அதான் எய்ட்ஸ் இருக்குதுன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் அவர் மறுபடியும் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு நியூரலாஜிக்கல் டியூபர்குலோசிஸ் வந்துடுது. அது என்னென்னா கண் பார்வை சரியாக தெரியாததுனால அவருக்கு வந்து நியூரோ டியூபர்குலோசிஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் வே வேலையை விட்டு தூக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து A R two thousand twenty four Supreme Court பதினாறு ஐம்பத்தொம்போது, A R two thousand twenty four Supreme Court பதினாறு ஐம்பத்தொம்போது, Satyanand Singh versus Union of India, Satyanand Singh versus Union. இந்த கேஸு வந்து ஃபுல்லாக படிச்சிங்கன்னா இதில் வந்து இந்த ஆர்மி ஆஃபீஷியல்ஸுக்கு ஒரு டிபார்ட்மெண்டல் என்கொயரி, அவங்க பனிஷ்மெண்ட்டு, அவங்க டிஸ்மிஸல், இதெல்லாம் எப்படி சேலஞ்ச் பண்ணுறது, என்ன அந்த ட்ரிபுனல் இருக்குது. அந்த ட்ரிபுனலுக்கு மேலே இவர் வந்து நேராக சுப்ரீம் கோர்ட்டு கூட முதல்ல போயிருக்காரு. அது வந்து விட்ரா பண்ணிக்கிட்டு மறுபடியும் ட்ரிபுனலுக்கு போயிருக்காங்க. அப்புறம் மெடிக்கல் போர்டுக்கு போயிருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக மீண்டும் பாருங்க, அவர் வந்து Director General Armed Force Medical Service கிட்ட போய் கூட அவர் ட்ரை பண்ணியிருக்கார். கடைசியாக தான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்துருக்கு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் வந்து இந்த மெடிக்கல் ஒப்பீனியன் கொடுக்குறீங்கல்ல, அது எந்த மெடிக்கல் லிட்ரேச்சரை பேஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னு நீங்கள் சொல்ல முடியும். சொல்லாதனால நீங்கள் வந்து டாக்டர்ஸ் வந்து அவங்களுடைய பெஸ்ட்டு எஃபர்ட்ஸில் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க அப்படின்றத வச்சு மாத்திரம் அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அவருக்கு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் அவருக்கு மனக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துனீங்க, வேலையை விட்டு சின்ன வயசுலேயே தூக்கிட்டீங்க அப்படின்ட்டு ஐம்பது லட்சம் ரூபாய் காம்பன்சேஷன். ஸோ இந்த கேஸில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டால், எந்த ரிப்போர்ட் கொடுத்தாலும் finger print expert, postmortem doctor, அப்புறம் வந்து டிஎன்ஏ ரிப்போர்ட்டு, இப்போ வந்து இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஃபாரன்சிக் ரிப்போர்ட், இது எல்லாத்துக்குமே கேட்க எந்த லிட்ரேச்சரை பேஸ் பண்ணியிருக்கீங்க, யூனிஃபார்மாக ஃபாலோ பண்ணுறது, எல்லாரும் யூனிஃபார்ம் எந்த ஃபாலோ பண்ணுறாங்க, உங்களுக்கு என்ன அடிப்படையில் இதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது, நீங்களே ப்ளைனாக இப்போ வந்து இரநூறு பதிலுக்கு முந்நூறு இருக்குது, முந்நூறு பதில் இரநூறு இருக்குன்னா இந்த இரநூறு இருக்குன்னு சொன்னது எந்த அத்தாரிட்டி, அந்த மாதிரி குறுக்கு விசாரணை பண்ணுறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக படிச்சுக்குங்க. காலை வணக்கம், நன்றி.